மனோஜ் உருப்படவே மாட்டான், அவன் உருப்படுறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எபிசோட்ல பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கடை ஓப்பனிங்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. ரொம்பவே கிராண்டா அழகா ஓப்பன் பண்றாங்க. அது போக பார்த்தீங்கன்னா சுருதியோட அம்மாவையும் கூப்பிட்டு இருக்காங்க நம்ம விஜயா. எதற்காக அப்படின்னா இவங்க தான் ஒரு பெரிய பட்ஜெட்ல அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் ஏதாவது ஒன்று வாங்குவாங்க, அதனால நமக்கு ஒரு லம்பா அமௌண்ட் வரும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க திங்க் பண்ணி தான் அந்த விஷயங்களுக்காக அவங்கள கூப்பிட்டுருக்காங்க. அவங்களும் அதற்கு ஈடு கொடுக்குற மாதிரி ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு ஒரு ஏசி வேணும், எனக்கு வந்து ரூம் ஃபுல்லா இருக்கிற மாதிரி ஒரு ஏசி வேணும் அப்படின்னு சொல்லி அதை வாங்கியிருக்கிறாங்க. அதை வாங்கினோடனே பார்த்தீங்கன்னா மனோஜுக்கு அப்படி கொண்டாட்டம் தாங்க முடியல. முதல் போனியே ஒன்றரை லட்ச ரூபாயா, ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டி தள்ளுறாரு. அது போக மீனா அண்ட் சுருதி. மீனா வந்து ஒரு மிக்சி ஒன்று வாங்கியிருக்கிறாங்க, சுருதி ஒரு ஹேர் டிரையர் வாங்கியிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா மனோஜ்க்கு வந்து சந்தோஷம் தாங்க முடியல. ஐயோ அவ்வளவா நம்ம கடை நல்லா ஓட போகுது அப்படின்னு அவர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. பார்க்கலாம் அவர் இந்த கடையை நல்லபடியா நடத்துறாரா இல்லை இதுக்கப்புறம் என்ன பண்ண போறார் அப்படின்றது இனி வர்ற எபிசோட்ல தெரியும். சரி, இன்னைக்கு எபிசோட் நடந்த சில முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துலயும் மீனா வந்து ஒரு பொருள் தான் வாங்குறாங்க, ஒரு கஸ்டமர்னு வச்சுக்கோங்களேன். இங்கேயும் அவர் வந்து இதுதான் வாங்குறீங்களா அப்படின்ற மாதிரி முகம் கொடுத்து பேசினார்னா நாளைக்கு யார் இவர் கடைக்கு வந்து பொருள் வாங்க வருவா? இவனா இவன் பெரிய அமௌண்ட்டுக்கு வாங்கினாதான் ஆஹா ஓஹோன்னு பாப்பான், இதெல்லாம் சின்ன அமௌண்ட்டுக்கு வாங்கணும் அப்படின்னா அவன் நம்ம மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுவான் அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. கண்டிப்பா அதை பேசுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது கூட தெரியாம மீனா வந்து நிக்க வைக்கிறாரு. சுருதி வந்து ஒரு ஹேர் டிரையர் எடுத்திருக்காங்க. சுருதி ஃபர்ஸ்ட் கொடுக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்ல இங்கதான் நம்ம பாட்டிக்கு கோவம் வந்துருது. ஏண்டா இதெல்லாம் நீ வாங்க மாட்டியா, இதெல்லாம் உன் கடைக்கு கொடுக்க மாட்டியா, முதல்ல நீ என்ன பண்ணுவியோ எது பண்ணுவியோ தெரியாது, மீனா கொடுத்ததுதான் முதல்ல தான் இருக்கணும், மீனா தான் கைராசிக்காரி, அவ தொட்டதெல்லாம் துலங்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல அன்னாரம் விஜயா இருந்துகிட்டு ஆமா அப்ப அவங்க வீட்டுல என்ன பொண்ணு வெள்ளிமா இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்க இங்க வா விஜயா அப்படின்னு சொல்லி பாட்டி தனியா கூட்டு போய் ரெண்டு டோஷி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க பாரு தேவையில்லாம நீ அவளை பத்தி தப்பா பேசிக்கிட்டு இருக்காத, நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், நீ மீனாவை தாழ்த்தி தாழ்த்தி பேசிக்கிட்டு இருக்க, இது சரியே கிடையாது, இப்படியே போய்கிட்டு இருந்த அப்படின்னா நிச்சயமா இது சரிப்பட்டு வராது, நான் வேற மாதிரி ஆக்ஷன் எடுக்க வேண்டி வரும் அப்படின்ற மாதிரி பாட்டி சொல்ல விஜயா அதோட ஆஃப் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ஒரு வழியா மீனா மிக்ஸிக்கு ஃபில்ல போடுறாங்க. அதுக்கப்புறம் சுருதியும் பில் கொடுக்குறாங்க. இப்படி ஆள் ஆளுக்கு பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பொருட்கள்லாம் வாங்குறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம மனோஜ் ஓனர் சீட்ல உட்காந்துட்டு அவர் பண்ற அலப்பறை பெரிய அலப்பறையா இருந்துச்சு. எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறாங்க. அப்பாடி ஒரு வழியா மனோஜ்க்கு ஒரு பிசினஸ் வச்சுட்டான், இனிமே அவனோட வாழ்க்கை ஆகா ஓகோன்னு இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் போதுதான் மிகப்பெரிய ஒரு சம்பவம். இதை யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அந்த ஓனரே சொல்றாரு, இவங்க வந்து ரெகுலர் கஸ்டமர்கிட்ட வந்து நல்லா பழக்கம் படிச்சு வச்சிருக்காங்கப்பா, என் கூட ஆரம்பத்துல இருந்து இருக்கிறாங்க, சோ அதனால அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும், இவங்களை கூட வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், இவங்களே நீங்க கூட வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்க இதற்கு முன்னாடி வேலை பார்த்த லேபரை கூட்டு வந்து மனோஜ்கிட்ட விடுறாங்க. மனோஜ் ஆரம்பத்துல ஒண்ணுமே சொல்ல ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆனா பாத்தீங்கன்னா கடைசியில ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு. எல்லாரையும் கூப்பிட்டு இதுக்கப்புறம் உங்களுக்கு இங்க வேலை கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாரும் ஏன் எதற்கு அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டாங்க. என்ன சார் என்னாச்சு, எதுவும் பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்க, எனக்கு தேவை நியூ பிளட், நீங்க வந்து ஓல்டு பிளட், எனக்கு தேவை நியூ பிளட், அதனால இதுக்கப்புறம் உங்களுக்கு இங்க வேலை கிடையாது, நீங்க வேற ஏதாவது ஒரு நல்ல கம்பெனி பாத்துக்கோங்க, தயவு செஞ்சு என்ன ஆளை விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல இந்த லேபர்லாம் வெளியே போய் பேசிக்கிறாங்க. இவனப்பா எப்படி இருக்கிறான், முதலாளி ஆகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறான், அதெல்லாம் ஓகே, ஆனா முதலாளியா எப்படி நடந்துக்கிடணும் அப்படின்னு சொல்லி இவனுக்கு தெரியலையே, கண்டிப்பா இவனுக்கு ஒரு நல்ல பாடம் புகட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிட்டு போறாங்க. இன்னைக்கு எபிசோட் நடந்த முக்கியமான விஷயங்கள் இவ்வளவுதாங்க. Thank you for வாட்சிங்.